ஏமா கடைக்காரம்மா, நம்ம கடையில குளிக்கிற சோப்பு இருக்கா?
சொல்லுங்க. கடையில குளிக்கிற சோப்பெல்லாம் இல்லைங்க, வாங்கிட்டு போய் வீட்டு பாத்ரூம்ல குளிக்கிற சோப்பு என்ன இருக்கு. வாழ்க்கையில ரொம்ப கஷ்டமா இருக்குங்க.
விடுமா, எல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான், அப்புறம் எல்லாம் சரியா போயிடும்.
குடியா, நான் அதை பத்தி சொல்லல. உன் கூட குடும்பம் நடத்துறதை விட எனக்கு காலையில 6 மணிக்கெல்லாம் எந்திரிக்கிறதாய கஷ்டமா இருக்கு.
ஏண்டியே?
இல்லைங்க, டீ குடிப்பீங்களேன்ட்டு எழுப்பிட்டேங்க.
ஏண்டி அம்முட்டு அக்கறையாடியே? ஆமா, டீயே கேட்டாலும் கொடுக்க மாட்டியே, இப்ப என்ன அக்கறை வந்து தள்ளுது?
அக்கறையும் இல்ல, ஒண்ணும் இல்ல. நிறைய டீ போட்டேன், என்னால குடிக்க முடியல. தூக்கி நாய்க்கு ஊத்துறதுக்கு மனசு வரல, அதான் உங்களை எழுப்பி போடு. ஏண்டா இத்தனை கேள்வி கேக்குறேன், எதுக்குமே உனக்கு பதில் தெரியல. போய் 2 மணி நேரம் வெளியே நில்லுடா, அப்பதான் உனக்குலாம் அறிவு வரும்.
அப்படிங்களா டீச்சர்? நீ சொல்லி கொடுக்குற பாடத்துல அறிவு வராதா?
என்னங்க என்ன பண்றீங்க?
நம்ம பார்க்க போறோம்ல, அதான் கொஞ்சம் அப்படியே அங்கங்க அப்படியே அழகு சேர்க்கிறேன்.
என்னதான் உடஞ்சு போன வண்டிக்கு பட்டி டிங்கரிங் பார்த்தாலும் அது என்ன பளபளனா இருக்க போகுது? பழைய இரும்பு கடைக்கு தான் போக போகுது. நிஷ்வா, இதுக்கு பதில் சொல்லு. ஒரு பெண் 1 மணி நேரத்துல 25 தோசை சுட்டா, அப்ப 2 பெண்கள் 1 மணி நேரத்துல எத்தனை தோசை சுடுவாங்க?
அட போங்க டீச்சர், ரெண்டு பொம்பளைங்களும் சேர்ந்தா காய பேசுறது தான் நேரம் இருக்கும். இல்ல எங்க போய் தோசை சுடுவாங்க?
ஏண்டா 98 மார்க் எடுத்துட்டு அந்த பொண்ணு இன்னும் 2 மார்க் இல்லையேன்னு அழுதுகிட்டு இருக்கு. வெறும் 12 மார்க் எடுத்துட்டு என்னடா யோசிச்சுட்டு இருக்க நீனு?
மிஸ், இந்த 12 மார்க் எப்படி வந்துச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்க மிஸ். நீங்க வேற.
யூடியூப் பார்த்து கள்ள நோட்டு அடித்த பெண் கைது.
அட கடவுளே, இந்த யூடியூப்பை பார்த்து சமைக்கிற பெண்கள்லாம் கைது செய்யக்கூடாதா? இறைவா, நீ என்ன கோவப்படுற?
நான் எதுக்கு கோவப்படணும்? நான் என்ன யூடியூப் பார்த்தா சமைக்கிறேன்?
அதானே, உனக்கு சமையல்னாவே என்னன்னு தெரியாது.
அப்படியாண்ணா? சரிண்ணா. சரி, நான் அவர்கிட்ட சொல்லிடுறேன்.
யாரு நீ போன்ல?
என்ன வெளிநாடு போகணும்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு விசா கிடைச்சிருச்சுங்களாண்ணே?
ஆமா.
எங்க அண்ணன் ஃபோன் பண்ணி சொல்றாங்க.
ஐயோ ஆமாமே, நான் வெளிநாடு போறேன்னு ரொம்ப ஃபீலா இருக்கு அவனுக்கு. ஆமா, நான் வெளிநாடு போயிட்டா நீ என்ன பண்ணுவ?
ஒரு டம்ளர் அரிசி கம்மியா போடுவேன்.
நான்லாம் அமெரிக்காவில் பிறக்க வேண்டிய ஆளு, இந்தியாவில் பிறந்து சின்ன போடுறேன். சின்ன போடுறது இல்லாம உன்கிட்ட வாக்கப்பட்டு சீரழிகிறேன்.
அமெரிக்காவுல பிறக்கிற அளவுக்கு சாருக்கு என்ன தகுதி இருக்கு?
நைட் ஆனா தூக்கமே வர மாட்டேங்குது, பகலானா தூக்கம் மட்டும்தான் வருது.
உருப்படாது, எங்க பிறந்தாலும் உருப்படாம தான் போக போகுது. என்ன முருகேசா, கண்ணாடி எல்லாம் பளபளன்னு இருக்கு, பாலித்தியே பணக்காரன் ஆயிட்டா போல. உன் தொழில் ரகசியத்தை கொஞ்சம் சொல்லேன்.
வேற ஒண்ணும் இல்லப்பா, மாட்டுக்கு வந்து நல்லா பசுமையான புல்ல போடணும், புரியுதா?
அப்புறம்
அப்புறம் பாலை கறக்கணும் விடிய விடிய.
ஓகே.
அப்புறம் வந்து பாலை கறந்துட்டு ஒரு 6 லிட்டர் பால் கறக்கிறோம்னா ஒரு 2 லிட்டர் தண்ணியை கலக்கணும்.
ஓ, அப்புறம்
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், மாட்டுக்கார பாக்கிறதுக்குள்ள பாலை தூக்கிட்டு ஓடியாந்துடணும்.
இதுதான் உன்னோட ரகசியமா? ஏங்க
அடியே, எதுக்குடி சுத்தியில போட்டு என் தலையில கட்ட போட்ட? ஓ
ஏங்க இனிமே நமக்கு எல்லாமே நல்ல நேரம் தாங்க.
ஐயோ, என் தலையில சுத்திய போட்டு கட்டு போட்டதுக்கும் நல்ல நேரத்துக்கு என்னடி சம்மந்தம்?
பக்கத்து வீட்டு அக்கா தான் சொன்னாங்க, உன் புருஷனுக்கு சுத்தி போடு, திஷ்டி எல்லாம் கழியும்னு சொன்னாங்க. அதுதான் பண்ணிருக்கேன். இந்த விவரம் கூட தெரியல.
ஏய் இந்தாடி, என்ன அந்த சோப்பு கீரை பையன் நம்ம ஒரு மாதிரியா பாத்துட்டு போறான் ஏத்தி இறக்கி?
அது ஒண்ணும் இல்லையா மேடம், நான் சோப்பு கம்பெனில இருந்து வந்திருக்கேன், நீங்க துணி துவைக்க எதை யூஸ் பண்ணுவீங்கன்னு கேட்டா அதான் பதில் சொன்னேன்.
என்னத்த சொன்ன?
என் புருஷனைத்தான்.
ஏய்
என்ன துணியெல்லாம் துவைச்சாச்சா?
போய் துவைக்கிறமா? பிரியா நில்லு, தம்பி டீச்சர் எதுக்கு உன்னை கூப்பிட்டாங்க?
எல்லாம் உன் பிள்ளையாலதான். உன் புள்ள ஒன்ன மாதிரி தான் இருக்கான்.
ஏன் அவன் என்ன பண்ணா?
நேற்று பாடம் நடத்தும் போது டீச்சர் ஒரு வார்த்தை, உலகம் ஒரு நாடக மேடை, அதில் நாமெல்லாம் நடிகர்கள்னு சொல்லிட்டாங்களாம். உடனே உன் புள்ள எந்திரிச்சு நின்னு, அப்ப எனக்கு தமன்னாவை ஹீரோயினா போடுங்கன்னு சொல்லியிருக்கானா.
வந்துட்டு அந்த பையன் பின்னு பின்னு பின்னி போடுறேன். எனக்கு சினேகா தான் பிடிக்கணும், உனக்கு தெரியாது?